வணக்கம். இப்போ ஆதார் டீட்டெயில்ஸ் வந்துட்டு ஆன்லைன்ல எப்படி நம்ம அப்டேட் பண்றது அப்படின்னு தான் பார்க்க போறோம். ஏற்கனவே நம்ம சேனல்ல வந்துட்டு சென்டருக்கு போயிட்டு எப்படி வந்துட்டு அப்டேட் பண்றதுக்கான ரெக்வெஸ்ட் வந்துட்டு எப்படி பண்றது அப்படிங்கிறத நம்ம போட்டிருப்போம். அப்புறம் எங்கெங்கெல்லாம் என்ரோல்மெண்ட் சென்டர் இருக்கு அப்படிங்கிறத பார்க்கறது எப்படின்னோ அதை நம்ம வந்து சேனல்ல பார்த்துருப்போம். ஸோ அதோட லிங்கை வந்துட்டு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல உங்களுக்கு கீழே கொடுத்துட்றேன். ஸோ இப்போ ஆன்லைன்ல வந்துட்டு நம்மளால மெயினாக வந்துட்டு என்ன மாற்ற முடியும் அப்படின்னா gender, date of birth, name, இது மூணு தாங்க இப்போதைக்கு மாற்ற முடியும். ஆனால் ரீசெண்டாக ஒரு அப்டேட் சொல்லியிருந்தாங்க, லாங்குவேஜ்லாம் நம்மளால மாற்ற முடியும் அப்படின்ட்டு. ஆனால் இன்னும் அந்த ஆப்ஷன் வந்து எனேபிள் பண்ணல. நீங்கள் லாங்குவேஜ்லாம் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா என்ரோல்மெண்ட் சென்டருக்கு போங்க அப்படின்ட்டு தான் அதில் வந்து காட்டும். ஸோ இப்போ அது வந்துட்டு எப்படின்ட்டு நாம பார்ப்போம். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இந்த யூஐடிஏஐ சைட்டுக்கு போனீங்க அப்படின்னா அப்டேட் டெமோகிராஃபிக் டேட்டா ஆன்லைன் அப்படின்ட்டு இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணோன்னே நம்மளுக்கு வந்துட்டு இந்த ஸ்க்ரீன் ஓப்பன் ஆகும். இதில் வந்துட்டு நான் ஆன்லைனில் அப்டேட் பண்ண போகிறேன். ஸோ அதனால இந்த ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்டேட் டெமோகிராஃபிக் டேட்டா அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ஆதார் நம்பர் கேட்கும். இங்கே ஆதார் நம்பர் கொடுத்துட்டு இந்த கேப்சாவை கொடுத்துருங்க. கேப்சாவை கொடுத்துட்டு சென்ட் ஓடிபி அப்படின்னு நம்ம கொடுத்தோம் அப்படின்னா நம்மளோட ரெஜிஸ்டர் நம்பருக்கு ஓடிபி வந்துடும். ஸோ ஓடிபி வந்தோடனே லாகின் அப்படின்ட்டு கொடுத்துருங்க. ஸோ லாகின் கொடுத்தோன்னே இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ஆதார் நம்பர், அதாவது எந்த ஆதார் நம்பருக்கு நம்ம அப்டேட் பண்ணணுமோ அந்த ஆதார் நம்பர் வந்துட்டு இங்கே டிஸ்பிளே ஆகும். ஸோ இங்கேயே பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க பாருங்க, லாங்குவேஜ், மொபைல் நம்பர், இமெயில், இது மூணுமே வந்துட்டு டெம்பரரியாக டிசேபிள் பண்ணியிருக்காங்க. நீங்கள் ஆதார் சென்டருக்கு தான் போயிட்டு இதை அப்டேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது இது நம்ம சேனல்ல வந்து இந்த இமெயில் வந்துட்டு அப்டேட் பண்றதுக்கான ரெக்வஸ்ட் வந்துட்டு எப்படி போடுறது அப்படிங்கிறத நான் வந்து வீடியோ போட்டிருப்பேன். அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இன்கேஸ் உங்களுக்கு வந்துட்டு இந்த லாங்குவேஜ், மொபைல் நம்பர், இமெயில் ஏதாவது அப்டேட் பண்ணணும்னா. ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஜெண்டர் வந்து நம்மளால மாற்றலாம், நேம் வந்து ரெண்டு தடவை மாற்றலாம், டேட் ஆஃப் பர்த் வந்துட்டு ஒரு தடவை தான் மாற்ற முடியும். ஸோ இது இது மட்டும்தான் நம்மளால இப்போதைக்கு வந்து மாற்ற முடியும். ஸோ இதை இப்போ எப்படின்னு நம்ம பார்த்துடலாம். ஸோ இப்போ இங்கே உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வந்துட்டு டேட் ஆஃப் பர்த் மாற்றணும் அப்படின்னா இந்த டேட் ஆஃப் பர்த்தை கிளிக் பண்ணிட்டு இங்கே ப்ரொசீடுன்னு கொடுத்துருங்க. ஸோ இப்போ நம்ம கொடுத்தோம் அப்படின்னா இங்கே என்ன காட்டுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம டேட் ஆஃப் பர்த் செலக்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு காட்டுது. ஸோ அதில் வந்துட்டு கொடுத்துருக்காங்க நேம் வந்துட்டு நீங்கள் ரெண்டு தடவை தான் மாற்ற முடியும், டேட் ஆஃப் பர்த் வந்து ஒரு தடவை, ஜெண்டரும் ஒரு தடவை தான் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஸோ இங்கே வந்து yes I am aware of this, அதாவது இந்த செக் பாக்ஸ் கொடுத்துருங்க, எனக்கு வந்து இது தெரியும் அப்படின்ற கன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு ப்ரொசீட் கொடுத்துருங்க. ஸோ ப்ரொசீட் கொடுத்தோன்னே உங்களோட கரெக்ட் டேட் ஆஃப் பர்த் என்னவோ அது நீங்கள் இங்கே என்டர் பண்ணிட்டு வேலிட் டாக்குமெண்ட், ஒரு டேட் ஆஃப் பர்த் அப்படிங்கிறப்போ நம்ம டேட் ஆஃப் பர்த் கரெக்டாக எந்த ப்ரூஃப்ல இருக்கும், மோஸ்ட்டாக நம்மளோட பர்த் சர்டிஃபிகேட்ல இருக்கும், இல்லைனா வந்துட்டு பேன் கார்டில் இருக்கும். அதாவது அவங்களே இங்கே ட்ராப் டவுன் நம்ம மார்க் ஷீட் இது எல்லாமே இதில் இருக்கும். ஸோ இதில் எதுவோ அதை அப் அப்லோட் பண்ணிட்டு ப்ரிவ்யூ கொடுத்துருங்க. ஸோ ப்ரிவ்யூ கொடுத்து பார்த்துட்டு உங்களுக்கு கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஓடிபி வரும். அந்த ஓடிபி வெரிஃபிகேஷன் கொடுத்தோன்னே உங்களுக்கு மேக் பேமெண்ட் பேஜ் வரும். ஸோ அதில் வந்துட்டு நீங்கள் மேக் பேமெண்ட்டுன்னு கொடுத்தீங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு அதுக்கான பேமெண்ட்டை வந்து கொடுத்துட்டா நம்மளுக்கு அந்த டீட்டெயில்ஸ் வந்துட்டு அப்டேட் ஆகிற டீட்டெயில்ஸ் வந்துட்டு நம்மளுக்கு வந்துடும். ஸோ அடுத்து பார்த்தோம் அப்படின்னா நேம் வந்து எப்படி மாத்துறது அப்படின்னு பார்ப்போம். ஸோ எல்லாமே ப்ராசஸ் வந்துட்டு அதே சேம் தான். ஸோ நேம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா நீங்க ப இங்க வந்துட்டு நேம் செலக்ட் பண்ணிக்கோங்க. நேம் செலக்ட் பண்ணிட்டு இங்க வந்துட்டு ப்ரொசீட் அப்படின்னு கொடுத்துருங்க. ஸோ இங்கே அப்போ பார்த்தோம் அப்படின்னா இங்கே நேம் செலக்டட் அப்படின்னு நம்மளுக்கு காட்டும். அதே மாதிரி இந்த வெரிஃபிகேஷன் பாக்ஸை டிக் பண்ணிட்டு ப்ரொசீட் கொடுத்துருங்க. ஸோ ப்ரொசீட் கொடுத்தோன்னே உங்களோட கரெக்ட் நேம் என்னவோ அதை வந்துட்டு இங்கே என்டர் பண்ணிட்டு நேமுக்கான நேமுக்கான கரெக்டான ப்ரூஃப் வந்துட்டு நம்ம அப்லோட் பண்ணணும். ஸோ இங்கேயுமே நீங்கள் அப்லோட் பண்ணிட்டா ப்ரிவ்யூன்னு வரும். ஸோ ப்ரிவ்யூ வந்ததுக்கு அப்புறம் நம்மளுக்கு வந்து ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை வந்து என்டர் பண்ணிட்டு இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு மேக் பேமெண்ட் செக்ஷன் வரும். ஸோ மேக் பேமெண்ட் கொடுத்தீங்கன்னா திருப்பி நம்மளுக்கு இதே விண்டோ தான் ஓப்பன் ஆகும். நீங்கள் பேமெண்ட் பண்ணிட்டு டீட்டெயில்ஸை வந்துட்டு அப்டேட் பண்ணிடலாம். ஸோ இப்படி தான் வந்துட்டு நாம ஆதாரில் வந்துட்டு நம்மளோட ஜெண்டர் அப்டேட் பண்ணலாம், நேம் பண்ணலாம், அதே மாதிரி டேட் ஆஃப் பர்த் பண்ணலாம். மீதி பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து நேராக போகணும். அப்படி இல்லைன்னா அப்பாயின்மெண்ட் புக் பண்ணி கொடுத்துருக்கிற ஸ்லாட் என்னைக்கோ அன்னைக்கு போயிட்டு நீங்கள் வந்துட்டு அப்டேட் பண்ணிக்கலாம். வீடியோ பார்த்ததற்கு நன்றி. நம்ம சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வணக்கம்.